சனி பகவான் 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை peyarchi உண்டு. இந்த முறை கடந்த 6 மாதத்துக்கு முன் மகர ராசியில் அதிச்சாரம் பெற்றதால் நாம் இந்த 2 வருடம் மட்டுமே அவர் இந்த ராசியில் சஞ்சரிப்பார். இதில் இருந்து எல்லோருக்கும் சுப அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த sani peyarchi அபரிமிதமான வளர்ச்சியை நோக்கி கொடுக்கும். 7.5 ஆண்டு காலமாக sani peyarchi இல்லாத இன்னல்களை கிடைத்தது. துயரத்துக்கு அளவே இல்லை. வேலை இல்லாமல் இருந்தோம், வேலையில் இருந்தும் திருப்தி இல்லாமல் இருந்தோம், இன்கிரிமெண்டே இல்லாமல் இருந்தோம். நமக்கு பின்னால் சேர்ந்தவர்கள்லாம் வளர்ச்சி அடைந்து விட்டார்கள். 10 ஆண்டு காலமாக இந்த பணியில் இருக்கிறோம், எந்த வளர்ச்சியும் இல்லை, எந்த ப்ராப்பர்ட்டியும் வாங்கவில்லை, வீட்டில் நல்ல நிகழ்வு நடக்கவில்லை, பசங்களால் பிரச்சனை, இப்படி எல்லாம் சொல்லி கொண்டு புலம்பிக் கொண்டிருந்த தனுசு ராசி பிறந்தவர்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்கப் போகிறார் இந்த சனி பகவான். ஏற்கனவே சொன்ன மாதிரி 7ஆம் நாடு சனி முடிவடைந்தது, நிறைவடைந்தது. நன்றி சொல்லி வழி அனுப்பி வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்த அளவுக்கு நின்று பேசுகிறோம்ல, எவ்வளோ 7 நாள் எவ்வளோ அனுபவங்கள் கிடைச்சது. நம்மளை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? யார் கண்ட்ரோல் பண்ணுறது? ஆகையால் நான் விட சொல்லுவேன், மற்றவங்க தப்பு பண்ணினா அடியார்கள் தண்டிப்பார்கள், அடியார்களை தப்பு பண்ணினா ஆண்டவன் தண்டிப்பான். அந்த மாதிரி தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு மகான்களுடைய சந்திப்பு ஏற்படும். அதாவது பொதுவாக இந்த ஏழரை சனி முடிஞ்சு விட்டது. அதனால் முதல்ல சனி பகவானுக்கு நன்றி சொல்கிறோம். அதுக்கப்புறமா இந்த தசை என்ன நடக்கிறது என்பது பார்க்கும்போது வெளிநாடுகளுக்கு முயற்சி செஞ்சு வேலை கிடைக்கிறவர்களுக்கு வேலை கிடைச்சிடும். பசங்களால் பிரச்சனை இருந்ததெல்லாம் பிரச்சனை சால்வ் ஆகிடும். பசங்கள்லாம் அங்கங்கே செட்டில் ஆகிடுவாங்க. காலேஜ் சீட்டு கிடைக்கிறதோ, ஹாஸ்டல் கிடைக்கிறதோ, பசங்க வந்துடுவேன்னு அடிக்கடி உங்களுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணால் இதான் ஃபோன் வந்தாலே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த நேரத்தில் வேலை போயிடுமோங்கிற பயம் இருந்ததெல்லாம் இல்லை. இப்போ காங்கிரீட்டாக வேலை யாருக்கு இருக்கோ இல்லையோ உங்களுக்கு வேலை இருக்கும். வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு வியாபாரம் நடக்கும். ஹோட்டல் தொழில் ரொம்ப நல்லா சிறப்பாக நடக்கும். போஜனக்காரங்களுடைய செலவு குரு பூர்வீக புண்ணிய ஸ்தானம் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பசங்களால் முன்னேற்றமும், பசங்க அவங்க அவங்க வேலையை அவங்க பார்க்குறதுனால மன நிறைவும் உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக 4ல் ராகு இருக்கிறதுனால பெண்களுடைய சேர்க்கையில் இருக்கும்போதோ, பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய சேர்க்கை இருக்கும்போதும் கவனமாக பேசணும். அது ஒன்று தான் நான் சொல்லியிருக்கேன் திரும்ப திரும்ப. ராகு 4ஆம் இடத்துல வருவது அவ்வளோ, அதாவது 4ல் ராகு இருந்தாலே பெண்கள் சேர்க்கை ஏற்படும் போது கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அது ஒன்று தான் எச்சரிக்கை சொல்ல வேண்டியது. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எடுத்துங்கன்னா, காஞ்சி மடத்தில் அதாவது சந்திரசேகர சுவாமிகளுடைய சமாதி இருக்கும். அந்த இடத்துல போய் ஒரு 15 நிமிஷம் செல்லெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அமைதியாக போய் தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மகான்களுடைய சந்திப்பு அனுகிரகம் கிடைச்சா அது ஒன்று தான் போதும். அதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். இல்லை யாராவது உங்களுக்கு நல்ல மகான்களுடைய அனுகிரகம் இருந்த பழக்கம் இருந்தாலோ அந்த உங்களுக்கு பிடிச்ச மகான்களை எடுத்து செய்வது நல்லது. எனக்கு தெரிஞ்ச அறிவில் தனுசு ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களுக்கும் 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால காஞ்சி மடத்தில் சந்திரசேகர சுவாமியுடைய மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் ஒரு 15 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களை சிறப்பு அம்சம், எல்லோருடைய அனுகிரகமும் இப்போ பாக்கி இருக்கக்கூடிய காலங்களை செழிப்பாக ஓட்டுவதற்கு உறுதுணையாகவும் மகான்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. உங்களுடைய பசங்களால் முன்னேற்றம் உண்டு. பசங்களால் கம்ப்ளைண்ட் வராது. 5ல் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தயாராக இருக்கக்கூடிய மணப்பெண்ணும் மணப்பையனாக இருந்தாலும் நல்ல வரன்கள் அமையிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அதே சமயத்தில் 5ல் குரு இருக்கிறது நல்ல சுப செலவுகளையும் தங்கத்தில் முதலீடு செய்வது ரொம்ப நல்லது. அது மாதிரி வீடு கட்டுறதோ வீடு வாங்குறதோ, ஏற்கனவே வீடு கட்டி அதை பாதியில் நின்று கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்னும் முழுமையான வேலைப்பாடுகள் முடியாமல் இருக்கும். அதெல்லாம் இப்போ பூர்த்தி ஆகிடும். ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் வாங்கி போட்டு சரி பண்ணிவிடுவாங்க. இப்போ நான் அவசரத்துக்கு சில ஜன்னல்கள் போட்டு கதவு போட்டு கதவு போடாமல் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பீங்க. அந்த கிரகப்பிரவேசனுடைய முழுமையான வீடு முடியாமல் இருந்ததெல்லாம் வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் வாங்கி அதை சீர் செய்ய வேண்டிய காலகட்டமும் லக்ஸரியான ஒரு காலத்தை எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வெளிநாடுகளில் வேலைக்கு சென்றவங்களாம் நல்லா ப்ரொமோஷன் ஆகி நல்ல வளர்ச்சியை காண்பார்கள். வர்த்தகத்தில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் நல்ல மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் இப்போ விடை கிடைக்கும். பரபரப்பாகவும் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ நல்ல விதத்தில் மாற்றம் கிடைக்கும். இவர்களுக்கு 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஒரு கோவிலுக்கு டொனேஷன் நன்கொடை கொடுப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதாவது கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணதற்கான வாய்ப்பு ஏற்படும். இல்லாவிட்டால் அதுக்காக சில கோவில்களை எடுத்து நான் முக்கியமான பொருளை நான் வாங்கி கொடுக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நல்லா 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால் பக்தியை அதிகமாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அதனால் எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் சூட்சமாக இருக்கிறதுனால இடங்கள் வாங்க வேண்டியதோ, இடங்கள் விற்பனை கொள்ளதோ, இடம் வாங்கி அக்ரிமெண்ட் போட்டதெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வராமல் இருந்ததெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வரும். உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே சப்போர்ட்டாக ஆதரவாக இருப்பவர்கள். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் பெறுவீர்கள். அதனால் உங்களுக்கு விருதுகள் வராமல் இருந்தாலோ, சர்டிஃபிகேட் அங்கீகாரம் வராமல் இருந்தாலோ அதெல்லாம் வந்துவிடும். இப்போது சிறப்பாக இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல பயிற்சினாலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் மன சஞ்சலங்களும் போக்கி எப்போதும் சிரிக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறது. அது இந்த காலத்தை நாம் நன்றாக அனுபவித்துக் கொள்வதற்கான சூழலும் ஏற்பட்டிருக்கிறது என்பதிலே மாற்றமில்லை. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகான் தான். அந்த மகான் ஓரளவு எனக்கு தெரிஞ்ச அளவில் அதாவது நிறைய விஷயங்கள் அதுக்கு அளவுகோலே கிடையாது. ஏதோ ஒரு சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம், நமக்கு நாலேஜுக்கு ஞானங்களை கொடுக்குறோம். அந்த விஷயங்களை பார்க்கும்போது எனது கண்ணோட்டத்தில் காஞ்சி மடத்தில் சந்திரசேகர சுவாமிகளுடைய மண்டபம் இருக்கும். அதில் 15 நிமிஷம் எதுவும் பேசாமல் தியான மண்டபத்தில் அமர்ந்து வந்தால் முன்னோர்களுடைய அனுகிரகமும் மகான்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சி இப்போ இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனி விலகினதுக்கு அப்புறமா இது செஞ்சிங்கன்னா உங்கள் நல்ல மாற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வீடு வசதி வாய்ப்புகள் கோல்டு எல்லாமே அமைஞ்சிரும். பசங்கள்லேருந்து வாழ்க்கை செம்மையாகவும் குடும்பத்தில் கலகலப்பும் மங்கள ஒளியும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பேரன் பேத்திகள்கிட்டருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களாகவும் தன்னுடைய கல்யாணம் ஆன பொண்ணு பையன்கிட்டேருந்து அடுத்த ஜென்ரேஷன் உருவாக்குவதற்கும் எல்லா வகையிலுமே திருப்தியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் எப்போதுமே வீட்டில் மட்டும் பெயிண்ட் அடிக்கும்போது உங்களுடைய சுவர்களில் வெந்தய கலரோ கோல்டு கலரோ இருந்தால் ரொம்ப நல்லது. மற்றபடி ரோஸ் கலரோ ரெட்டோ வேண்டாம் என்பது என்னுடைய அறிவுறுத்தலாக சொல்லப்படுகிறேன். ஏன்னா டென்ஷனும் உங்களுக்கு வந்து குருவினுடைய ஆதிக்கத்தை பிறந்தனால ஏற்கனவே படபடப்பும் ஜாஸ்தி இருந்தது, இப்போ அதெல்லாம் இருக்காது. அதனால் வீட்டில் பெயிண்ட் புதுசாக வீடு கட்டினீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஐவரி கலரோ அல்லது பிஸ்தா பருப்பு கலரோ உங்களுக்கு இருக்கணும். ரோஸ் கலர், அதாவது பன்னீர் ரோஜாங்கிற சொல்லக்கூடிய கலர் இருக்க வேண்டாம், ரெட்டுங்கிறது இருக்க வேண்டாம். பொதுவாக போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையங்களை பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற காவலர்கள்லாம் துடிப்பாக இருக்கணும், சோர்வாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் உங்கள் வீட்டு தனுசு ராசிக்காரர்கள்லாம் ரோஸ் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறதுக்கான உணர முடியும். அது வெளிச்சமாக இருக்குங்கிறதுக்காகவும் அழகுக்காகவும் பண்ணுறது வேண்டாம். உங்களுடைய ராசிப்படி உங்களுடைய ஜாதகத்தில் ரோஸ் கலரும் வேண்டாம். அதனால் ஐவரி கலரும் பிஸ்தா பருப்பு கலரும் அடித்து வெந்தய கலர் அடிச்சிங்கன்னா சாந்தமும் அமைதியும் இப்போ இருந்ததெல்லாம் எவ்வளோ கஷ்டங்கள்லாம் போச்சோ எல்லாம் போயிடுச்சு. இப்போ உறவினர்களுடைய சேர்க்கை, மற்றவர்களுடைய வருமானம், பசங்களால் நன்மைகள், ஃபோன் வந்தாலே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா விதத்துலேயும் ஏற்றமான ஒரு ஆண்டாக இந்த 2 ஆண்டு காலமாக உங்களுக்கு பட்ட துன்பங்கள்லாம் போய் 7.5 ஆண்டு காலம் சந்தித்ததெல்லாம் போய் வேலை இல்லாமல் இருந்தீங்க, வேலை பரபரப்பாயிடுவீங்க. உங்களை பார்க்கறதுக்கு இப்போ அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் வரணும், அந்த மாதிரி சூழல் ஏற்படும். அதனால் தைரியமாக இருக்கலாம், எந்த விதமான பதட்டமும் கவலை வேண்டாம் என்பது இந்த sani peyarchi உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும் என்பதிலே உறுதியளிக்கிறேன். சுபம்.